ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. அதாவது ஒரு நபர் ரொம்ப நல்லா பேசுவாங்க, இன்னொரு நபர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருப்பாங்க. அவங்கள எப்படியாவது பேச வச்சு அவங்கள்ட்ட ரொம்ப அன்பை காணிப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்படி ரொம்ப பேச வச்சு அன்பை காணிச்ச நபர் மௌனமாக இருப்பாங்க. இப்படி நல்லா பேசி பழகிக்கிட்டு திடீர்னு மௌனமாக இருக்கிறவங்கக்கிட்ட இப்படி நடந்து பாருங்க, திருப்பி அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு செருப்பு நம்ம புதுசாக வாங்கி காலில் போடும்போது அது கடிக்கும், மீன்ஸ் அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு புண்ணுலாம் வரும். அதே மாதிரி தான் உறவில் சில நடிக்கிற உறவு முறைகள் இருக்கிறது வந்து வாழ்க்கையை வந்து புண்ணாக்கிறோம். இப்போ புது செருப்பு காலை புண்ணாக்கும், நடிக்கிற உறவு வாழ்க்கையை புண்ணாக்கிறோம். ஒருத்தங்க நம்மக்கிட்ட வந்து நடித்து பேசி பழகுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும்போது கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா பேசிட்டு இருந்த உறவு திடீர்னு மௌனமாக இருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை நம்ம ஏதாவது தவறு செய்தாலோ மன காயம்படி படும்படி நம்ம நடந்தாலோ அவங்க மௌனமாக இருப்பாங்க. அதனால் ஏதோ நம்மளை கலத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. நிறைய பேர் என்னென்னா, அவங்க ரொம்ப நல்லா பேசும்போது பழகும்போது முதல்ல ரொம்ப ரெஸ்பெக்ட், அதாவது மதிப்பு கொடுப்பாங்க. நாட்கள் செல்ல செல்ல அந்த மதிப்பு தேஞ்சு போய் அவங்கள நிசாரமாக பேசுவாங்க. இப்படி நிசாரமாக பேசும்போது அந்த வார்த்தைகளின் நிமித்தமாக அந்த உறவுகள் வந்து இவங்ககிட்ட எவ்வளோதான் பேசியும் பிரயோஜனம் இல்லை, நம்ம உணர்வுகளுக்கு மதிப்பு தரலை அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்கினாலே மௌனமாயிருவாங்கங்க. அதனால் ஒருத்தங்க மௌனமாக போகிறாங்க, அமைதியாக இருக்காங்க அப்படின்னா 1000 வலிகள் சில டைம் இருக்கும். அதுக்காக வலிகள் நிறைஞ்சதுனால தான் அவங்க மௌனமாக இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சில உறவுகள், இது ஒரு டைப்பான உறவு. சில உறவுகள் என்னென்னா, ஏதோ உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும் தொடக்கத்தில், அதனால் எப்படியாவது அவங்ககிட்ட பேசி அவங்கள பேச வைக்கணும், பழக வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால நீங்கள் பேசாமல் இருந்தால் வர வாலண்டியராக அவங்க வந்து பேசுவாங்க, கால் பண்ணுவாங்க. அதாவது அந்த கால் வந்து எப்போ பேசுவாங்க, எப்படி பேசுவாங்கன்னா அடிக்கடி பேசுவாங்க. அதே இது நீங்கள் பேச தொடங்கி ரொம்ப நீங்களும் அவங்கக்கிட்ட பழகின பிறகு அந்த கால் பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுவாங்க. கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு உங்களை கொண்டு ஏதோ ஒரு தேவை இருந்துன்னா அந்த தேவையை உங்களை வச்சு நிறைவேற்றிக்குவாங்க.
லாஸ்ட்டு கட்டத்தில் உங்களை அந்த தேவையை நிறைவேற்ற முடியாத நிலைமையில நீங்கள் இருக்கும்போது, இவங்களை கண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி தேவைக்காக பழகுகிற உறவுகள் தேவைப்படும் போது ரொம்ப நல்லா வந்து பேசி பழகுவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கலத்தி விட்டுட்டு போவாங்க. இப்படியும் உறவுகள் இருக்குது. அதனால் ஒருத்தங்க தேவைக்காக மட்டும்தான் வந்து பழகுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்துன்னா, தேவைக்காக பழகுகிற உறவுகள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளே வாங்க. அதே போல் உண்மையாக அன்பு வச்சிருக்கிற ஒரு நபர் வந்து உங்ககிட்ட நல்லா பேசி பழகுறாங்க அப்படின்னா நீங்கள் ஏளனமாக மட்டும் பார்த்துறாதீங்கங்க. என்ன அலட்சியப்படுத்தாதீங்க. நம்மளை விட்டால் இவன் எங்கே போக போகிறா, இல்லைன்னா நம்மளை விட்டால் இவன் எங்கே போக போகிறான் அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தாதீங்கங்க. அந்த அலட்சியப்படுத்தி படுத்தி நீங்கள் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உறவுகள் யோசிக்க தொடங்கும். எவ்வளவுதான் நம்ம கெஞ்சி போனாலும் தேடி போனாலும் நம்மளை ஒரு அலட்சியம் தானே படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல என்ன ஆகுது அப்படின்னா மன கவலைப்படுவாங்க. வேண்டாம் வெறுப்பாக நீங்கள் அவங்கள்ட்ட பேசுறது அவங்களுக்கு புரிய வரும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களே அவங்கள விலக்கிக்குவாங்க. விலக்கிட்டு லாஸ்டில் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. நீங்கள் கூட இருக்கும்போது அவங்க அன்பு தெரியாமல் அவங்கள எப்படினாலும் நீங்கள் அலட்சியப்படுத்தியிருப்பீங்க. ஆனால் அந்த அன்பு எப்போ தெரியுமா நீங்கள் புரிய வரும்? அவங்க உங்கள் கூட இல்லாமல் உங்களை விட்டு விலகி போன பிறகு தான் உங்களுக்கு அந்த அன்பு புரிய வரும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த அன்பை போய் தேடி பார்ப்பீங்க. ஆனால் அந்த அன்பு அங்கே இருக்காது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை உண்மையாக நேசித்து உங்கள் மீது உயிராக ஒரு உறவு இருந்துன்னா தயவு செய்து அந்த உறவுகளை அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த உண்மையான உறவு உங்களை விட்டுட்டு போன பிறகு நீங்கள் அன்புக்காக ஏங்கும்போது, என்கிட்ட ஒரு அன்பு காணிக்க ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படும் போது திருப்பி அந்த உண்மையான அன்பு வர்றது ரொம்ப ரொம்ப ரேர், கஷ்டம். அதனால் ஒரு அன்பு உங்களை உண்மையாக நேசிச்சுன்னா அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து அவங்கள தயவு செய்து அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா உண்மையான உறவு கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. தேவைக்காக வந்து பழகுன உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கணும். ஐயோ உங்களை நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கலங்க மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அந்த புரிதலுக்குள்ளே நீங்கள் வந்துடுங்க. தேவைக்காக பழகுகிற உறவு இப்போமாவது புரிஞ்சுக்கிட்டோமே இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசிச்சுட்டு அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணி நீங்கள் வெளியே வர பார்க்கணும். இப்படி ரொம்ப நல்லா பழகுன உறவு ஒருவேளை உண்மையான அன்பாக இருந்தால் அந்த உறவுகிட்ட போய் நீங்கள் பேசுங்க, நீங்களே போய் பேசுங்க. அவங்கள திருப்பி மதிப்பு கொடுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க. எல்லா உறவும் எதிர்பார்க்கிறது அன்பையும் மதிப்பையும் தாங்க. அந்த அன்பை நீங்கள் வாரி வழங்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது டபுள் மடங்காக ஆப்போசிட் சைட்லேருந்து வரப்போகுது. அதை புரிஞ்சிக்காமல் இவங்க தானே அப்படின்னு சொல்லி ஏளனப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த உறவு உங்களை விட்டு விலகி போகும். இன்னொன்று என்னென்னா, எவ்வளோதான் நீங்கள் அன்பு வச்சு நீங்கள் எவ்வளோதான் பாசம் வச்சாலும் ஒரு உறவு உங்களை விட்டு விலகி போகுதுன்னா அது உங்களுக்கானதில்லை அப்படின்னு சொல்லி யோசிங்க. உங்களுக்கானதாக இருந்துன்னா கண்டிப்பாக அது உங்களை விட்டு விலகி போகவே போகாது. என்னைக்காவது ஒரு நாள் அது உங்களை தேடி வரும். அது வரை காத்திருங்க. அன்போட மதிப்பு, வேல்யூ யாருக்கெல்லாம் தெரியுமா? தெரியும். ஒரு அன்பை இழந்தவங்களுக்கும் அன்பை காணிக்க ஆளே இல்லாமல் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு தாங்க தெரியும் உண்மையான அன்போட வலி. அதாவது அன்பு இல்லை அப்படின்னு சொல்லி எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அன்பை காணிச்சு ஏமாத்துகிற மனிதர்களும் கூடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் என்னென்னா, நல்லா உண்மையான அன்புக்காக ஏங்கி ஒரு நபர் உண்மையாக பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி போலியாக அன்பு வச்சுருக்கவங்கள நம்பி ஏமாந்து கண்ணீர் வடிக்கிற பர்சன் நிறைய பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் பார்க்குற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து அன்பாக இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்கன்னா அவங்க உண்மையாக இருக்காங்களான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் உங்கள் அன்பை கொடுங்கங்க. இல்லாமல் எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து கண்ணீர் வடித்து அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கவலையில் தன்னுடைய வாழ்க்கையை அழிக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்குங்க. நீங்கள் உங்களுக்காக வாழுங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்தவங்களுக்காக ஏமாற்றிட்டு போனவங்களுக்காக அழுது புலம்பிட்டு இருக்கீங்களே, உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக இது யோசித்து பார்த்தீங்களா? நீங்கள் தேவைக்காக பழகி போலியான அன்பு வச்சுட்டு உங்களை விட்டுட்டு போனவங்கள நினச்சி கவலைப்படுறீங்களே, அதனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. உங்கள் வாழ்க்கை தான் சீரழிஞ்சிட்ருக்கோம். உங்களை ஏமாற்றிட்டு கலத்தி விட்டவங்க அவங்க அவங்க லைஃபு கூட சந்தோஷமாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழணுங்க. நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்க கண் காணும்படி நீங்கள் அவங்க இல்லைனாலும் கெத்தாக நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்து அதில் நீங்கள் ரன் பண்ணி அவங்கள விட உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது அவங்களே யோசிக்க வைக்கணும், ஐயோ இவங்கள நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சரியான பதிலடி. நீங்கள் இப்படி அவங்கள விட உயர்ந்த நிலைமைக்கு வந்த பிறகு கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அப்போ தேவைக்காக பழகின உறவுனா ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அவங்க தேவையை நிறைவேற்றக்கூடிய நிலைமையில இருப்பீங்க. திடீர்னு உங்களால் முடியலை அப்படிங்கும்போது பழையபடியும் உங்களை கலத்தி விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதனால் உண்மையில்லாத அன்புக்காக நீங்கள் கலங்குவது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். ஒருவேளை உங்கள் அலட்சியத்தினால உண்மையான உறவு உங்களை விட்டுட்டு போச்சுன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போய் பழையபடியும் பேசி அவங்க மனசில் நீங்கள் வச்சு உங்களால் ஏற்பட்ட காயத்தை ஆற்றுறதுக்குள்ள வழியை பாருங்கள். பெரும்பாலும் வார்த்தைகளில் கவனமாக பேசுங்கன்னே சொல்லுவேன். இந்த வார்த்தைகள்னால எத்தனையோ உறவுகள் பிரிஞ்ச சூழ்நிலையில் இருந்துட்டு தான் இருக்காங்க. தயவு செய்து வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. உண்மையான உறவு உங்களை விட்டுட்டு போகவே போகாது. போலியான உறவு, நடிச்சிட்டு இருந்த உறவுனா நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது திரும்பி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.